திருமணமாகி குழந்தைகளுடன் இருக்கும் நடிகருடன் நடிகை சாய் பல்லவி ரிலேஷன்ஷிப்பில் இருப்பதாக கூறும் செய்திகள் சினிமாவில் தீயாய் பரவி வருகின்றன. இதன் பின்னணி என்ன? சாய் பல்லவி யாரை காதலிப்பதாக கூறியுள்ளனர் என்பது பற்றி இந்த தொகுப்பில் காணலாம். தென்னிந்திய சினிமாவில் மலர் டீச்சராக கொண்டாடப்பட்டு வருபவர் நடிகை சாய் பல்லவி. தனியார் தொலைக்காட்சியில் உங்களில் யார் அடுத்த பிரபுதேவா நிகழ்ச்சியில் நடனமாடி கவனம் ஈர்த்த அவர் பிரேமம் மலையாள படத்தின் மூலம் தென்னிந்தியா முழுக்க பிரபலமானார். தனுஷுடன் நடித்த மாரி 2 படத்தில் ரவுடி பேபி பாடலுக்கு சாய் பல்லவி ஆடிய ஆட்டத்தை பார்த்து இந்திய ரசிகர்கள் இதயம் திறந்து வாழ்த்து மழை பொழிந்தனர். தமிழ்நாட்டை சேர்ந்த கோத்தகிரி பெண் என்பதால் சாய் பல்லவியை தமிழ் ரசிகர்கள் கொண்டாடி தீர்ப்பதில் குறையேதும் வைக்காவிட்டாலும் அக்கட தேசமான ஆந்திராவில் அவருக்கு ரசிகர்கள், ஃபாலோயர்கள் எக்கச்சக்கம் என்பதை மறுக்க முடியாது. அதனால்தான் தமிழுக்கும் தெலுங்குக்கும் சம முக்கியத்துவம் கொடுத்து படங்களில் நடித்து வருகிறார் சாய் பல்லவி. தற்போது சிவகார்த்திகேயனுடன் அமரன் படத்தில் நடித்து முடித்துள்ள சாய் பல்லவி நாக சைத்தன்யாவுடன் தெலுங்கில் தண்டல் படத்தில் நடித்து முடித்துள்ளார். அமரன் தீபாவளி வெளியீட்டாக திரைக்கு வரும் நிலையில் 15க்கும் மேற்பட்ட தென்னிந்திய படங்களில் நடித்துள்ள சாய் பல்லவி முதன்முறையாக பாலிவுட்டில் கால் பதிக்கிறார். ராமாயணம் ஹிந்தி படத்தில் ரன்பீர் கபூர் ராமராக நடிக்க சாய் பல்லவி சீதையாக நடிக்க உள்ளார். இந்த படத்துக்கான லுக் டெஸ்ட் பணியின் போது சில புகைப்படங்கள் லீக் ஆகி இணையதளத்தில் வைரலாகின. அப்போதே ஹிந்தி ரசிகர்களும் சாய் பல்லவியின் அழகை புகழத் தொடங்கினர். இந்த சூழ்நிலையில்தான் சாய் பல்லவி ஏற்கனவே திருமணமாகி குழந்தைகள் இருக்கும் நடிகரை காதலிப்பதாக செய்திகள் பரவின. இந்த செய்தி சினிமா உலகில் தீயாய் பரவி வரும் நிலையில் இது உண்மையில்லை என்பதும் தற்போது தெரிய வந்துள்ளது. சாய் பல்லவி சர்ச்சையில் சிக்க வைக்கப்படுவது முதன்முறையல்ல. லவ் ஸ்டோரி படத்தில் நாக சைத்தன்யாவுடன் இணைந்து நடித்ததால் இருவருக்கும் காதல் என முதலில் கிசுகிசுக்கப்பட்டது. சமந்தாவை பிரிந்த நாக சைத்தன்யா மற்றொரு தமிழ் நடிகையான சாய் பல்லவியை காதலிப்பதாக கூறப்பட்டது. நாளடைவில் இது கிசுகிசுதான், வதந்திதான் என ரசிகர்கள் புரிந்து கொண்டனர். கடந்த ஆண்டு நடிகை சாய் பல்லவி இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமியை திருமணம் செய்து கொண்டார் என்று கூறி ஒரு புகைப்படம் வைரலானது. ஆனால் அது அமரன் பட பூஜையில் எடுக்கப்பட்ட புகைப்படம் என சாய் பல்லவி விளக்கம் அளித்ததும் வதந்திக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. இப்போது திருமணமான நடிகருடன் சாய் பல்லவி ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறார் என சர்ச்சையில் சிக்க வைக்கப்பட்டிருக்கிறார். உண்மையில் சாய் பல்லவிக்கு எதிரான விஷமிகள் செய்த வேலை இது என்று கூறப்படுகிறது. பாலிவுட் வரை வளர்ந்துள்ள சாய் பல்லவியின் வளர்ச்சியை தாங்கிக் கொள்ள முடியாமல் ஒரு PR டீமே இப்படிப்பட்ட உண்மைக்கு புறம்பான வதந்தியை பரப்பி வருவதாகவும், பாலிவுட்டில் இது போன்ற கிசுகிசுக்களை பரப்பி ஒருவரின் வளர்ச்சியை முடக்குவது காலம் காலமாக நடந்து வருவதாகவும், இதன் பின்னணியில் ஹிந்தி வாரிசு நடிகர்கள் கூட இருக்கலாம் என்றும் திரையுலக ஆர்வலர்களும் ரசிகர்களும் குற்றம் சாட்டி வருகின்றனர். ராமாயண இதிகாசத்தில் அர்ஜுனின் மகன் அபிமன்யு கதாபாத்திரம் தனக்கு மிகவும் பிடிக்கும் என்றும் பல ஆண்டுகளாக அந்த கதாபாத்திரத்தை காதலிப்பதாகவும் தான் ஒரே காதலன் அபிமன்யுதான் என்றும் சாய் பல்லவி ஏற்கனவே கூறியுள்ளார். இந்நிலையில்தான் அதே இதிகாசம் திரைப்படமாகும் நிலையில் சீதையாக சாய் பல்லவி நடிக்க உள்ள நிலையில் அதற்கு தடை போடும் விதமாகத்தான் இந்த சர்ச்சைகள் எழுப்பப்பட்டிருப்பது தெரிய வந்துள்ளது. ஆரம்பத்தில் சாய் பல்லவியின் முகத்தில் இருக்கும் பருக்களால் அதிகம் விமர்சிக்கப்பட்டதை நினைவு கூறும் ரசிகர்கள், கிரீம்களால் அழகு கூடும் என்று நம்பாமல், அதுபோன்ற விளம்பரங்களில் நடிக்காமல், விமர்சனங்களை பொருட்படுத்தாமல் தன் இலக்கை நோக்கி முன்னேறுவதில் மட்டும் கவனம் செலுத்தியவர் சாய் பல்லவி என்றும், இது போன்ற சர்ச்சைகளில் சிக்க வைக்கப்பட்டாலும் அவர் மனமுடைந்து போகாமல் தொடர்ந்து பாலிவுட்டில் தன் நடிப்பால் ஒரு ரவுண்டு வருவார் என்றும் சாய் பல்லவிக்கு ஆதரவாக ரசிகர்கள் இணையத்தில் கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். இந்த சர்ச்சைகளை கடந்து தடைகளை முறியடித்து பாலிவுட்டிலும் சாய் பல்லவி சாதிக்கும் நாள் தொலைவில் இல்லை.